கோவை ஆலாந்துறை சுற்றுவட்டாரத்தில் விடிய விடிய கொட்டிய மழையால் திருவிக நகர் குடியிருப்புகளில் தண்ணீர் புகுந்திருக்கிறது. அவற்றை பொதுமக்களே வெளியேற்றி வருகின்றனர். இது தொடர்பான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், எத்தனை குடியிருப்புகளில் இந்த மழை நீரானது புகுந்திருக்கிறது? மழைநீர் தற்பொழுது முற்றிலுமாக வெளியேறிவிட்டதா? விவரங்கள்.
நிச்சயமாக. அதாவது நேற்று இரவு பாத்தீங்கன்னா கோவை தொண்டாமுத்தூர், ஆலாந்துறை, வடவள்ளி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக பாத்தீங்கன்னா ஆலாந்துறை பகுதியில் இருக்கக்கூடிய மின்வாரிய அலுவலகம் அருகே இருந்த ஒரு பழமையான மரமும் கூட வேரோடு சாய்ந்திருந்தது. மேலும் அந்த ஆலாந்துறை அடுத்த செம்மேடு கிராமத்தில் இருக்கக்கூடிய திருவிக்கா நகர் பகுதியில பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்புக்குள்ள வந்து மழைநீரானது புகுந்தது. கிட்டத்தட்ட 5 அடி உயரத்திற்கு வந்து அந்த மழைநீர் புகுந்த ஏற்பட நிலையில அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது. குறிப்பாக வீடுகளிலிருந்து பொதுமக்கள் வெளியே வர முடியாமலும் வெளியே இருந்து வீடுகளுக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இருப்பினும் தொடர்ந்து இரவு முழுவதும் மழை பெய்த காரணத்தினால அந்த குடியிருப்பு பகுதிகளில் பெரும்பாலான வீடுகளுக்குள்ள மழை நீரானது புகுந்தது. இதையடுத்து கிட்டத்தட்ட 3 மணிக்கு மேல் வந்து அந்த மழை ஓய்ந்த காரணத்தினால இரவு 3 மணிக்கு மேல் வீடுகளில் இருந்த அந்த மழை நீரை வந்து பொதுமக்களே அகற்றும் பணியில ஈடுபட்டாங்க. தற்போது வரை பாத்தீங்கன்னா அந்த பகுதியில், அதாவது குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து அந்த பகுதி மக்களை வந்து அகற்றி வருகிறார்கள். மேலும் உடனடியாக பேரூராட்சி நிர்வாகம் அங்கு வந்து மழைநீர் தேங்காத அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வச்சிருக்காங்க. குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளாக பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் மழை பெய்யும் போது இந்த குடியிருப்புக்குள் மட்டும் அதிக அளவு தண்ணீர் வந்து தேங்குவதாகவும் அதற்கு அந்த மழைநீர் வந்து வடிந்து செல்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இருப்பினும் இன்றைய தினமும் பாத்தீங்கன்னா கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு அந்த கனமழை எச்சரிக்கை விட்டிருக்கக்கூடிய காரணத்தினால தமிழக பேரிடர் மீட்பு குழுவினரும் இங்க தயார் நிலையில இருக்கிறாங்க.
தென்னிலவன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.